நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி திங்கள் கிழமை. ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவர், நன்மை நிறைந்தவர். அவர் ஆவியின் ஆற்றலை கொண்டிருக்கிறவர். அந்த ஆற்றலோடு நம்மை செயல்படுத்த நமக்கு உதவி செய்கிறவர். முதல் வாசகத்திலே நமக்கு சொல்லப்பட்ட செய்தி, காயின் தன் சகோதரன் ஆபேலை கொன்றான் என்று. மனித பலவீனத்திலே மனிதர்கள் இப்படியாய் செயல்பட இதோ வாய்ப்புகள் பலவாறு இருந்து கொண்டிருந்தாலும் கடவுளுடைய ஆவியால் இயக்கப்படுகிற பிள்ளைகள் இந்த பலவீனத்தை கடந்து செல்வார்கள். நாமும் இந்த பலவீனத்தை கடந்து செல்ல ஆண்டவருடைய அருள் வேண்டி மன்றாடுவோம்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள்.
இன்று திருப்பாடல் ஐம்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள் என்ற பல்லவியை இந்த நாளில் நாம் பாடி துதிக்கிற போது, இந்த நாள் முழுவதுமாக மட்டுமல்ல, இனி வருகிற நாட்களிலும் நாம் அடிக்கடி சொல்லி செபிக்கக்கூடிய ஒரு வார்த்தை, நான் என் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துவேன். இந்த பலி செலுத்த, ஆண்டவருக்கு உகந்த பலி செலுத்த நாம் அவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள்.
இறைவார்த்தை உரைக்கிறது, தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார் என்று. உலகத்திலே மற்ற தெய்வங்கள் இருக்கிறதா என்கிற கேள்வி பலருக்கு இந்த வார்த்தையை வாசிக்கிற போது எழுகிறது. பல தெய்வங்கள் இல்லை என்றாலும் மனிதர்கள் பல தெய்வங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கான செய்தியாகவே இது சொல்லப்படுகிறது. நீ எத்தனை தெய்வத்தை உருவாக்கி வைத்திருந்தாலும் அந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு தெய்வம் உண்டென்றால் அது நம் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே. அவரே உலகத்தை படைத்து அதை விரித்து பாதுகாக்கிறவர். இதை ஒரு முனை முதல் மறுமுனை வரை அவரே இந்த உலகத்திற்கு தீர்ப்பு வழங்க வல்லவர். அவரை துதித்து பாடுவோம்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், செலுத்துங்கள்.
ஆண்டவர் விரும்புகிற பல காரியத்தில் ஒரு முக்கியமான காரியம் நாம் ஒழுங்குமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான். நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள், என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள் என்று என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். ஆண்டவருடைய இந்த வார்த்தையை உணர்ந்து ஒழுங்குமுறைகளை எல்லா விதத்திலும் கடைபிடித்து, எனக்கு அது சாத்தியமாய் இருக்குமென்றால் மட்டுமல்ல, அது சாத்தியப்படாத இடத்திலும் நாம் ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்பட ஆற்றல் அருளும்படியாய் மன்றாடுவோம்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள் செலுத்துங்கள். கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள் செலுத்துங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒன்றாய் எடுத்துரைக்கிறேன் என்று எங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஆண்டவரே, நாங்கள் குற்றங்களிலிருந்து வெளிவந்து நீதியின்படி ஒழுங்கு முறையின்படி வாழ்ந்து உமக்கு சான்று பகரவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீர் அந்த ஒழுங்கு முறையில்தான் அந்த நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுகிறீர். நாங்களும் இந்த உண்மை நெறியில் பயணிக்க உதவி புரிந்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.